Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கீரை வடை. இந்த வடை ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த டிஷ் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். லஞ்சுக்கு சாம்பார் சாதம் தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கடலைப்பருப்பை எடுத்துக்கோங்க. அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு மணி நேரம் ஊறட்டும். இன்னொரு கிண்ணத்தில் ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. அது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா பருப்பு நல்லா ஊறியிருக்கும். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பருப்பை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு டவலை விரிச்சுக்கோங்க. அதில் கடலைப்பருப்பையும் உளுந்தம்பருப்பையும் உலர வைங்க. பருப்பில் இருக்கிற ஈரத்தை அந்த டவல் நல்லா அப்சர்வ் பண்ணி எடுத்துரும். அரை மணி நேரம் கழித்து பருப்பை மட்டும் தனியாக மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கீரை வடைக்கு பருப்பை நம்ம கொர கொரப்பாக அரைச்சி செய்யும்போது வடை நல்லா கிறிஸ்பியாக வரும். கீரை வடை பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி அரைக்கீரை வாங்கி வேரை ரிமூவ் பண்ணிவிட்டு தண்ணியில் 3 தடவை அலசிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன், பூண்டு 2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 4, வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கருவேப்பிலையும் மல்லித்தழையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் அரைச்ச மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண மல்லித்தழை, பொடியாக கட் பண்ண இஞ்சி, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கீரை ஒரு கைப்பிடி அளவு, வடைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வடை மாவு இந்த மாதிரி பதத்தில் வரணும். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. இப்போ உப்பு உரப்பு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. பத்தாட்டி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. மாவை கொஞ்சோண்டு கையில் எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. அடுப்பில் எண்ணெயை காய வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சு வடைக்கு தட்டுற மாதிரி இந்த மாதிரி ஷேப்பில் தட்டிக்கோங்க. ஷேப் வந்து உங்கள் இஷ்டந்தேன். நீங்கள் குட்டி குட்டி வடையாக கூட தட்டி போடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. தட்டின வடையை உள்ளே போட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ரொம்ப லோ ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வடை சரியாக வேகாது, எண்ணெயை குடிக்கும். ஃப்ளேம் ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே வடை செவக்க ஆரம்பிச்சிரும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஊடால ஊடால திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். நுரையும் நல்லா அடங்கிருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வந்தோடனே வடையை எடுத்துருங்க. கிரன்ச்சி கீரை வடை அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.